ஹரி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். தற்போது முண்டக உபநிஷதம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முண்டக உபநிஷதத்துல இரண்டாம் பகுதியில முதல் அத்தியாயம் வரைக்கும் கடந்த பாடத்துல பார்த்து முடிச்சோம். இப்போ இன்றைய வகுப்புல இரண்டாம் பகுதியில் இரண்டாவது அத்தியாயம். இப்போ இந்த இரண்டாவது அத்தியாயத்தினுடைய தலைப்பு உன்னை அறி. இந்த தலைப்பின்படி இந்த உபனிஷத்து என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தெய்வீகமானவர்கள் என்ற ஆழ்ந்த சிந்தனையால் அடித்தளம் அமைத்த பிறகு அடுத்தது ஒரு சாதனை பகுதிக்கு வருகிறோம். இப்போ என்ன மாதிரி சாதனைகள் அப்படிங்கிறது இந்த பகுதியில் பேச போகுது. இப்போ நாம் தெய்வீகமானவர்கள் என்று மீண்டும் மீண்டும் சொல்வதாலோ சிந்திப்பதாலோ எல்லாம் ஆகிவிடாது. இவையெல்லாம் புலன்களுக்கு உட்பட்ட அனுபவங்கள் மட்டுமே. தீவிரமாக சாதனைகள் செய்து அதை அனுபூதியில் புலன்களை கடந்த உண்மை நிலையில் உணர வேண்டும். இப்போ நாம் தெய்வீகமானவர்கள் என்பதன் பொருள் என்ன? உடம்பு, மனம், பிராணன், ஆன்மா என்ற பலவற்றின் தொகுதிகள் தான் நாம். இவற்றில் உடம்பும் மனமும் பிராணனும் மாறிக்கொண்டே இருப்பவைகள். ஆனால் ஆன்மா இறைவனாக இருக்கின்றது. இறைவனின் அம்சம். இன்னும் குறிப்பிட்டு சொல்வதானால் இறைவனே மனிதனின் இதய குகையில் ஆன்மாவாக ஒளிர்கின்றார். உடம்பையும் மனத்தையும் நாம் என்று கருதி வாழ்கின்ற நம்முடைய அறியாமைக்கு அப்பாற்பட்டுத்தான் அந்த இறைவனே ஆன்மாவாக இருக்கின்றார் என்பதை நாம் இங்கு அறிய வேண்டும்.